வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன்பு விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதியை அமலாக்கத்துறை வீடு புகுந்து தூக்கியிருக்காங்க. என்ன காரணம், என்ன காரணத்திற்காக அதிரடியாக வீடு புகுந்து தூக்கியிருக்காங்க? ஸோ இவர் என்ன சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார், இதை பற்றின முழுமையான தகவல் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். அவர் எதற்காக அப்படி இருக்கிறார்ன்றதையும் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பு நமது சேனலுக்கு, அதாவது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷனில் வரும், அதை ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி அரசியலில் என்ன அப்டேட் அப்படின்றத. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியில் இருக்கும் உதயநிதி அவர்களை வந்து பார்த்திங்கன்னா வீடு புகுந்து அமலாக்கத்துறை வந்து அதிரடியாக கைது செஞ்சுருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால் முதல்வர் ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னார் இல்லையா? என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உதயநிதியின் பண்ணை வீட்டில் கிணற்று பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா 250 கோடிக்கும் மேற்பட்ட பணங்கள், கருப்பு பணங்கள் வந்து பதுக்கி வைத்திருந்தது. அமலாக்கத்துறைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரகசிய தகவல் கிடைத்திருந்தது. இந்த ரகசிய தகவல் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை வந்து அதிரடியாக சோதனை நடத்தியிருந்தாங்க. இந்த சோதனையில் வந்து பார்த்திங்கன்னா 250 கோடிக்கும் மேலே பணம், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சொத்துக்கான டாக்குமெண்ட்டுகள், இந்த மாதிரி வந்து கணக்கில் வராத சொத்துக்கள் எல்லாமே அமலாக்கத்துறை வந்து அதிரடியாக சோதனை நடத்தி அதை வந்து பார்த்திங்கன்னா முடக்கியிருக்காங்க. இதனால் வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொருத்தராக திமுகவோட ஒவ்வொருத்தராக வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சையில் சிக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட்டில் வந்து செந்தில் பாலாஜி, அதுக்கப்புறம் ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு, இப்போ வந்து முன்னாள் அமைச்சரான பொன்முடி, இந்த மாதிரி பல்வேறு திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் வந்து சர்ச்சையில் சிக்கிட்டு வந்துட்டுருக்கும் நிலையில் இப்போது அந்த வரிசையில் வந்து திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி அவர்கள் வந்து அதிரடியாக அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனால் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இதுக்கப்புறம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு தெரியல. ஏன்னா திமுகவில் முக்கால்வாசி அமைச்சர்கள் வந்து கைதாகிட்டாங்க, பல்வேறு சர்ச்சையில் சிக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்கும் காரணம் பாஜக தான்றதையும் தெளிவாக இந்த இடத்துல நான் வந்து உறுதிப்படுத்துகிறேன். அவங்க எல்லாமே உண்மையாக தான் சொல்லியிருக்காங்க, அதன் அடிப்படையில் தான் நடவடிக்கை எடுத்துகிட்ருக்காங்க. அதுவும் ஆதாரத்தோடு நிரூபித்து கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக எல்லாருக்கும் நம்ம கொடுக்குறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.